ராணிக்கா.
வாடி.
ராணிக்கா.
வா.
என்னக்கா பண்ற?
பை போட்டுருக்கேன்.
சமைச்சிட்டியா?
சமைச்சிட்டேன்பா.
என்னப்பா சமைச்ச?
சாம்பார் வச்சுட்டு ரசம் வச்சேன்.
ஆ. ஆ.
சும்மா இருக்கும்போது கொஞ்சம் பை போடலாம்னு உட்காந்தேன். நீ சமைச்சிட்டியா?
இல்லக்கா.
ஏன்?
கையில ஒரு ரூபாய் இல்லக்கா.
ஏன் நீ வேலைக்கு போற சம்பாதி ஒரு ரூபாய் இல்லைன்ற?
இல்லக்கா, ஒரு 500 ரூபாய் தான் கூட.
நீ வேற கம்முனு, அந்த மனுஷன் சம்பளம் வாங்கி என் கையில கொடுக்குறான், உனக்கு 500 ரூபாய் கொடுத்து. கம்முனு கிட.
ஏன் அண்ணன் சம்பளம் கையில கொடுக்கறது இல்ல?
ஒரு மாசம் கூட என்கிட்ட கொடுத்தது கிடையாது. அவரே பார்த்துதான் இருக்கணும்னு நானும் விட்டுட்டேன்.
ஏன் அண்ணன் உங்க மேல சம்பளம் கொடுக்கறது கிடையாது? வரட்டும், நான் கேக்குறேன்.
அதை வந்துட்டாரு பாரு, நீ கேளு. அப்படியாச்சும் சம்பளத்தை எனக்கு கொடுக்குறாரான்னு பார்க்கலாம்.
ராணி, இந்தம்மா இந்தம்மா, இந்த வாரத்துக்கான காய்கறி சொல்லு. ஆமாம், எப்போ வந்த?
இப்பதானே வந்தேன். உக்காரு, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
சொல்லுமா. இந்தம்மா.
என்ன அக்கா கிட்ட சம்பளமே கொடுக்க மாட்டேங்கிறியா நீ? ஒரு பொட்டச்சி கிட்ட சம்பளம் கொடுத்தா தானே ஒரு 5ஓ 10ஓ சேர்த்து வச்சு குடும்பம் பண்ணுவாங்க.
சொல்லு சொல்லு, நல்லா சொல்லு.
அப்பதான் நீ கேட்கும்போது கொடுப்பாங்க.
எத்தனை முறை தான் நான் சொல்றது? என் பேச்சு தான் கேட்கல, உன் பேச்சு கேட்கறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆ? ஆம்பளை நீ வச்சுன்னு குடும்பம் பண்ணா எப்படி அது வரவு செலவு கணக்கெல்லாம் எப்படி தெரியும்?
உங்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாதும்மா. சொன்னால் சம்பளம் தானே கொடுக்கணும் அவகிட்ட.
ஆமா, சம்பளம் கொடு, வீட்டுல கொடு, ஒரு பொம்பளை கையில கொடு.
நீ சாயந்தரம் சம்பளம் வரும், கொடுக்குறேன். உங்களுக்கெல்லாம் சொன்னால் உங்களுக்கெல்லாம் சொன்னால் உங்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாது.
குத்துட்டா குத்துட்டா குத்துட்டா.
ம்.
சரிக்கா, சாயந்தரம் அண்ணா சம்பளம் தரேன், நீங்க பேரு வாங்கி வை. 4 ரூபாய் 3 ரூபாய் சேர்த்து பிடிச்சி குடும்பம் பண்ணு, சரியா? போய் வெளில கிட்ட கேக்குறேன். ம். அக்கா, என்ன உம்முன்னு இருக்கிற? அண்ணன் சம்பளம் கொடுத்தாரா இல்லையா?
ம், குத்தா.
அக்கா, வெளில போனேன், 500 ரூபாய் கேட்டேன், இல்லன்ட்டாக்கா. அண்ணன் தான் உங்களுக்கு சம்பளம் கொடுத்தாருல, கொடுக்க ஒரு 500 ரூபாய்.
நீ வேற எரி நெருப்பு எண்ணெய் ஊத்தாதடி. என்ன நடந்ததுன்னு தெரியாம.
ஏங்கா?
அதுவா?
ராணி, இந்தம்மா சம்பளம் வந்துச்சே, இது எத்துமே பூஜை ரூமில் வச்சு எத்தணும்மா.
ஏன் சம்பளம் சொல்லிட்டு போன தர.
அதான் இப்போ எல்லாம் டிஜிட்டல் இந்தியாவாயிடுச்சே. போன எத்துமே சாமியான் வச்சு எத்தணுவா. ஆமாம், ஆ சம்பளத்தை சாமியான் வச்சு தண்டியா?
ஆ, வச்சுங்க.
சரி, அந்த ஜிபே ஓப்பன் பண்ணு.
ம்,
பண்ணிட்டியா? வீட்டு வாடகை ஒரு 4000 போடு.
போட்டுங்க.
அப்புறம் மளிகை சாமான் ஒரு 4000.
ம்.
சரிம்மா, பெட்ரோலுக்கு ஒரு 2000 ரூபாய் ஆகும். 2000 ரூபாய் காசு அந்த கொடுத்துரு.
காசை ஃபோன் கொடுத்து காசா கேட்குற?
அம்மா, மொத்த சம்பளத்தை உங்கள்கிட்ட தான்மா கொடுத்துக்கிறேன்.
சரி.
காசு 2000 ரூபாய் தான் கொடுமா. அப்புறம் பேலன்ஸ் எவ்வளோ இது பாரு.
பேலன்ஸா 500 ரூபாய் தான் இருக்குது.
500 தாங்களா? அது அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறதுக்கு வேணும், இல்லைன்னா வந்து சார்ஜ் பிடிச்சிரும். சரியா? சரி, பார்த்து பத்திரமா செலவு பண்ணு. பட்டுமா?
என்னது? அடா பாவி, என்கிட்ட சம்பளம் கேட்டது 2000 ரூபாய் புடிங்கன்னு போயிட்டானே. ஏய், இதாண்டி நடந்துச்சு.
மோசமா வினிஜா.
நான் என் சம்பளம் கேட்டதும் போதும், 2000 ரூபாய் பறி கொடுத்ததும் போதும். நான் தான் கேட்டனே, நான் தான் கேட்டனே.